ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் நேராக முத்துப்பாண்டி வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃபுக்கு மட்டும் ஏதாச்சும் உன்னால் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அவ்வளோதான், உன்னை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை கேட்டு நம்ம முத்துப்பாண்டி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. போடா போ, உன்னால் என்ன செஞ்சாலும் உன் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தால் ஊர் மக்கள் கையாலேயே உன் பொண்டாட்டி பஸ்பமாக போறா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் முத்துப்பாண்டியோட வைஃப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கடவுளே, இப்போ என்ன பண்றது, நம்ம பேசாம அந்த தம்பிக்கிட்டேயே உண்மையே சொல்லிடலாம். ஏன்னா இந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அந்த தம்பி இவரை உயிரோடவே விட மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போறாரு. அதனால அனாதையாக போறது நானும் என் குழந்தையும் தான், அந்த நிலைமை வரவே கூடாது. பேசாம நாம அந்த கொள்ளுப்பானையில வச்சு மக்கள் இப்படி கொளுத்து போற விஷயத்த அந்த தம்பிக்கிட்ட பேசாம சொல்லிடலாம் அப்படின்னுட்டு நம்ம முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியும் இந்த பக்கம் நம்ம ராஜாவும் ரொம்ப பதட்டமா தேடிட்டு இருக்காங்க. ஏப்பா அப்படி எங்க தான் மறைச்சு வச்சிருப்பான், எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா, நேரம் கடக்க கடக்க ரேவதி சிஸ்டருக்கு ஏதோ ஆயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு கார்த்தி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் கண்டிப்பா இங்கே தான் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கான், ஆனா எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு தான் ஒன்றும் புரியல அப்படின்னுட்டு நேரா சரவணக்கிட்டே அவங்க ஒய்ஃப் கிட்டேயும் வந்து விஷயத்த சொல்றாங்க. கார்த்தி, இப்போ இந்த கிராமத்துல வந்து அவ்வளவா சிசிடிவி ஃபுட்டேஜும் இல்லை, இல்லைன்னா கோவில்ல ஏதாச்சும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தா அதுலயாச்சும் செக் பண்ணி பார்க்கலாம் கார்த்தி. இப்போ என்ன பண்றது கார்த்தி, பாவம் ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, யாருக்கும் எந்த தீங்கும் நினைச்சதே இல்லை, அவளுக்கு போய் இப்படி பண்ணிட்டானே அந்த முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம முத்துப்பாண்டியோட மனைவியை தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா முத்துப்பாண்டி வெளியில கிளம்புனதுக்கு அப்புறமா நேரா நம்ம கார்த்தியை பாக்குறதுக்காக சரவணன் வீட்டுக்கு வராங்க. உடனே அவங்கள பார்த்ததும், எதுக்குமா எதுக்கு இப்போ வந்திருக்கீங்க, ஒரு அப்பாவி பொண்ணு உங்க புருஷன் வந்து கடத்தி வச்சிருக்காரு, உங்க வயிற்றுல வேற குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, அந்த மனசாட்சி கூட உங்க புருஷனுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் வந்து, எங்க அவங்கள பேசி என்ன பிரயோஜனம், அவங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் பெருந்தன்மையா பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த அம்மா வந்து, இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு, மத்தவங்கன்னா இப்படி தன்னோட பொண்டாட்டிய கடத்தினவண்ட மனைவி வந்திருக்காங்கன்னு அலட்சியமா என்ன கண்டிப்பா திட்டி அனுப்பியிருப்பீங்க, ஆனா இவ்வளவு பெருந்தன்மையா பேசுறீங்க, உங்க ஒய்ஃப போய் அவர் இப்படி பண்ணிட்டாரே, இங்க பாருங்க தம்பி, இன்னைக்கு என் புருஷனை இல்லாம பண்ணிடுவேன்னு சவால் விட்டுட்டு போயிருக்கீங்க, ஆனா என் வயிற்றுல என் குழந்தை வேற வளர்ந்துட்டு இருக்கு, இப்படி ஒரு பாவத்தை அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மானே இருக்க முடியல தம்பி, அதான் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு போதும் என்ன உண்மை அப்படின்னு நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்க. இங்க பாருங்க தம்பி, அவரு உங்க பொண்டாட்டியை எங்க வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து ப்ளீஸ்மா எங்க வச்சிருக்காரு சொல்லுங்க அப்படின்னதும் இங்க பாருப்பா, இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொள்ளுப்பானை கொளுத்த போறாங்க இல்லையா, அதுக்குள்ளதான் ரேவதியும் போய் எரியட்டும் அப்படின்னு சொல்லி வாயெல்லாம் கட்டி வச்சிருக்காரு அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம ரேவதியோட ஃப்ரெண்டு கார்த்தி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அட பாவி, இவ்வளோ கொடூரமா பண்ணிருக்கானே, ஐயோ இன்னும் கொஞ்சம் டைம் தான் கிடக்கு கார்த்தி, இந்நேரம் ஊர் மக்கள் எல்லாருமே அங்கதான் ஒன்று கூடியிருப்பாங்க, இந்நேரம் கொளுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னதும் இதை கேட்ட கார்த்திக் வந்து ரொம்ப நன்றிமா, இதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு கார்த்திக் ரொம்ப பதட்டமா வண்டியை எடுத்துட்டு நேரா கோவிலுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முத்துப்பாண்டியோட மனைவியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே பார்த்தோம்னா கார்த்தி ரொம்ப வேகமா வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ கொள்ளுப்பானை கொளுத்துறதுக்காக ஊர் மக்கள் எல்லாருமே வந்து தயாராகிறாங்க. அப்பாடா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, ஆனா என்ன அந்த தம்பி தான் நம்ம கூடவே இல்லை, என்ன பண்றது, அவருக்கு நன்றி செலுத்துற முகமா அவரை ஞாபகத்துல வச்சுட்டே நாம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டியும் அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்துப்பாண்டியோட மனைவி, கடவுளே இன்னும் அந்த தம்பியை காணுமே, எப்படியாச்சும் இந்த பொண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா வெளியூர்ல இருந்து வந்து என்ன என்னையே பகைச்சிருப்ப, இப்போ இந்த முத்துப்பாண்டி யாருன்னு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கரெக்டா ஊர் மக்கள் வந்து கொளுத்தலான்னு எடுக்கிறாங்க. உடனே கார்த்திக் ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து எல்லாத்தையும் பிரிச்சு போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஊர் மக்கள், தம்பி என்ன ஆச்சு, என்ன பண்றீங்க அப்படின்னதும் பார்த்தா ரேவதி மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்து ஊர் மக்களே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இந்த தம்பியோட வைஃப் ஆச்சே, அவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா தண்ணியெல்லாம் தெளிச்சு கார்த்திக் வந்து ரேவதியை எழுப்பி விடுறாங்க. கார்த்தி நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னதும் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்னதும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரேவதியை கார்த்திக் எழுப்பி விடுறாங்க. உடனே பார்த்தோம்னா தம்பி நல்ல வேளை சரியான டைமுக்கு வந்து உங்க மனைவியை காப்பாத்திட்டீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க தம்பி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னதும் உடனே சரவணனோட ஒய்ஃப் என்ன பண்றாங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் இதோ நிக்கானே இந்த முத்துப்பாண்டி இவன் தான் அப்படின்னு மாட்டி விடுறாங்க. முத்துப்பாண்டி நீ பண்ணாத அராஜகமெல்லாம் பண்ணி கடைசியில ஒரு உயிரை இப்படி பண்ண பார்த்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் பொண்டாட்டி வயிற்றுல ஒரு உயிர் இருக்கே, அதை பற்றி கூட நீ யோசிக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு கல்லாலேயே அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க. உடனே முத்துப்பாண்டியும் அவங்க ஆட்களும் அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆயிடுறாங்க. தம்பி எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க எவ்வளவு பெரிய உதவி எங்களுக்கு பண்ணிருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களோட மனைவியை போய் இவன் இப்படி பண்ண பார்த்திருக்கான், அதை கூட நாங்க கவனிக்காம அலட்சியமா இருந்துட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க வளமையா செய்யற சடங்கு தானே செய்ய ஆரம்பிச்சிங்க, எப்படியோ கடவுள் மூலமா தான் என் மனைவியை நான் காப்பாத்தினேன், அதனால ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன் அப்படின்னதும் இந்த கொழுப்பான நிகழ்ச்சியில நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. இல்லைங்க, வந்தது ரொம்ப டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ரேவதியை கூட்டிட்டு கிளம்புறாங்க. அப்போ லேசா ரேவதி தலையில அடிபட்டிருக்கு. கார்த்தி மருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. உடனே பார்த்தோம்னா, இங்க பாரு, நீ கொஞ்சம் கவனமா இருக்க மாட்டியா அப்படின்னதும், எனக்கு தெரியல ராஜா, ஃபோன் பேசிட்டு திரும்பின கடைசியில யாரோ பின்னுக்கு தலையில அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறமா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னதும், சரி ரேவதி, ஏற்கனவே அங்க அத்தை பிரச்சனை பண்றதுல இருக்காங்க, இங்க ஒரு பிரச்சனை, நல்ல வேளை உன்னை காப்பாத்திட்டேன் அப்படின்னு கார்த்திக் ரொம்ப பதட்டமா இருக்காங்க. நான் காண வந்து போனேன்னு தெரிஞ்சதும் நீ ரொம்ப பயந்துட்டால அப்படின்னதும், பின்ன பயம் வராம இருக்குமா அப்படின்னு கார்த்திக் கேட்டதும் உடனே ரேவதி, ஆனா எனக்கு பயம் வராது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. அதான் என் புருஷன் கார்த்தி இருக்கார்ல, அவரு கண்டிப்பா என்ன ஆனாலும் அவரு உயிரை கொடுத்தாச்சு என்ன காப்பாத்திடுவாரு அப்படின்னதும், ஆமா ஆமா இந்த பேச்சுக்கு மட்டும் குறைவில்லை அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா வீடு வந்து சேர்ந்ததும், அக்கா உன் மருமகனோட வண்டி வந்துட்டு இதுக்கப்புறம் நீ ஒரு நல்ல முடிவெடுக்கலைன்னா உன்னை இன்னும் முட்டாளாக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம சந்திரா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் நேரா வெளியில வந்து, ஏய் ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க அப்படின்னதும் கார்த்தி ரேவதி அங்கேயே நிக்காங்க. அங்க பார்த்தோம்னா எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணை ஏமாத்தி அவளை எங்க இருந்து கூட்டி போயிருப்ப. ஆமா உன்னை நான் என்னடா சொன்னேன், இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன்னு சொன்னேன். இங்க பாரு, 6 மாதம் இருக்கிறதும் இருக்காததும் உன்னோட இஷ்டம், நீ இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. எப்போ வீட்டுக்கு தெரியாம என் பொண்ணை கூட்டிட்டு போனியோ இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல உனக்கு இடமில்ல, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்னதும் இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து, அம்மா தயவு பண்ணி நான் சொல்ல வரத கேளுமா அப்படின்னதும், இங்க பாரு நீ எதுவும் பேசாத, அவன் பேச்சை கேட்டுட்டு நீயும் போனல அப்படின்னதும், சும்மா இருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, தேவையில்லாம சித்தி பேச்சை கேட்டுட்டு நீங்க வேற வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க. என் ஃப்ரெண்டு வந்து யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு ஊர்ல இருக்காமா, அவளுக்குன்னு யாருமே இல்லை, அவ ஒரு அனாதை, அதான் சீர்வரிசன்னு யாரும் கொடுக்கறதுக்கு இல்லை தலைப்பொங்கலுக்குன்னு வருத்தப்பட்டு பேசினா, அதனாலதான் உங்ககிட்ட சொன்னா ராஜா கூட அனுப்பி வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட டிரைவர் யாரு, ராஜா தானே, அப்படி பார்த்தா அவர் தானே வண்டி ஓட்டணும், மற்றபடி ராஜா கூட நான் ஒன்றும் ஊர் சுத்த போக இல்லைம்மா, என் ஃப்ரெண்டுக்கு சீர்வரிசை தான் கொடுக்க போனேன், ஆனா நீங்க தான் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், அப்போ நீ அந்த காட்டி கூட நீ கொஞ்சம் கொஞ்சம் பேசலையா, வளையலெல்லாம் போடலையா அப்படின்னது, ஐயோ எதர்ச்சியா ரோட்ல பார்த்ததுமா, ஆயிரம் தான் இருந்தாலும் 6 மாசம் டைம் கொடுத்தாலும் கார்த்தி என்னோட பொருசமா, அப்படி பார்த்தா அவரு எனக்கு வளையல் வாங்கி கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே, நாங்க ஒன்றும் என்ஜாய் பண்றதுக்காக போக இல்லைம்மா, நாங்க எப்படியாச்சும் அந்த சீர்வரிசையை கொடுத்துட்டு வாரத்துக்காகத்தான் போனோம். நீங்க வேற தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னதும், ஏய் ரேவதி இதை கவனிக்காம விட்டுட்டோம், ஏன்னா இது தலையில அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களாம் அப்பதான் கேட்குறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும், ஆமால ரேவதி என்னாச்சு, எப்படி தலையில அடிபட்டுச்சு அப்படின்னதும், போன இடத்துல ஒரு சின்ன பிரச்சனைமா, அதனால தலையில அடிபட்டுருச்சு, தலை வேற ரொம்ப வலிக்குதுமா, நீ வேற இப்படி பேசி என்ன டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னதும், ஐயோ நான் வேற கவனிக்காம விட்டுட்டேன், சரி இந்த பிரச்சனையை அப்புறமா பாத்துக்கிறேன், இங்க பாரு இப்போ என் பொண்ணுக்காகத்தான் உன்னை மன்னிச்சு விடுறேன், இன்னொரு வாட்டி என் பொண்ணு கூட அங்க இங்க போறேன்னு கூட்டிட்டு போனா அவ்வளவுதான் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ராஜராஜ, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி பாவம் ஏற்கனவே நம்ம பொண்ணு நிறைய வாட்டி அடிபட்டிருக்கா, இப்போ நீ வேற கேள்வி கேட்டுட்டு இருக்க, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னதும், சரி ரேவதி நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னதும், அக்கா என்னக்கா இது நீ இவ்வளோ லேசா விடுற, இப்படி நீ அலட்சியமா விட்டு விட்டுதான் இதுங்க ரெண்டு பேரும் உன் தலைக்கு மேல ஏறி ஆடிட்டு இருக்காங்க, ரேவதி மேல தப்பு இருந்திருக்காது, இதோ இருக்கானே இவன் தான் இழுத்துட்டு போயிருப்பா அப்படின்னதும், எங்க உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, அத்தையே எங்களை மன்னிச்சிட்டாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு, இப்படி தேவையில்லாம இந்த விஷயத்துல எல்லாம் மூக்கு நுழைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னது. பாத்தியாக்கா எப்படி எல்லாம் பேசுறான்னு பாத்தியா, எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடியே என் தங்கச்சிக்கிட்ட இப்படி பேசுவ, அத்தை உங்களுக்கு தான் மரியாதை, இப்படி ஜால்ரா போடுற உங்க தங்கச்சிக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது அப்படின்னதும் செம்மையா கடுப்பாகிறாங்க சந்திரா. ஸோ கார்த்தி நம்ம சந்திராவை நல்லா வெளுத்து எடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.